புடைப்புச் சிற்பமாக இருக்கக்கூடிய Vinayagar சிற்பம். அதுவும் இந்த விநாயகருக்கு இரண்டு கரங்களே உள்ளன. இந்த ஆலகிராமத்து சா விநாயகரே தமிழகத்தின் முதல் Vinayagar.
Manmarabhu நேயர்களே வணக்கம். இப்போ நம்ம தொடர்ந்து அந்த ஒரு சிற்பத்தை பார்த்துருப்பீங்க. யமதண்டீஸ்வரர் கோயிலை ஆலப்பாக்கத்தில் ஒரு முருகர் அப்படிங்கிற ஒரு சிற்பத்தை நம்ம பார்த்தோம். இப்போ வந்து அடுத்ததாக இந்த கோயிலுக்குள்ளேயே லகுலீசர் சிற்பம் இருக்குது. அந்த சிற்பத்தை பற்றியும் pilliyar கல்வெட்டுடன் கூடிய ஒரு Vinayagar சிற்பத்தையும் நம்ம வந்து இப்போ பார்க்க போகிறோம். வாங்க நம்ம veeraraghavan ஐயா ஐயாவோட இணைந்து பார்க்குறோம். இந்த கோயில் யமதண்டீஸ்வரர் அப்படின்னு போட்டிருக்கு பாருங்கள். இந்த கோயில் இந்த கோயிலில் இருக்கிற அந்த குருக்களுடைய நம்ம வந்து அந்த அதை பூஜை செய்கிற அந்த சுந்தரமூர்த்தி அப்படிங்கிற பற்றியும் நம்ம வந்து அவர் பற்றியும் அதோடைய அவர்கிட்டேருந்து பல செய்திகளையும் நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வாங்க நம்ம
Manmarabhu அமைப்புக்கு எங்களுடைய வணக்கத்தையும் அவர்களுடைய நேயர்களுக்கும் எங்களுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். இப்பொழுது நம்ம யமதண்டீஸ்வரர் கோயிலில் அர்த்த மண்டபத்தில் உள்ள Vinayagar சிற்பத்தை, புடைப்புச் சிற்பமாக இருக்கக்கூடிய Vinayagar சிற்பம், அதுவும் இந்த விநாயகருக்கு இரண்டு கரங்களே உள்ளன என்பதையும் நாம் இங்கே பதிவு செய்ய விரும்புகிறோம். காரணம், இரண்டு கரங்கள் உள்ள Vinayagar வணங்கியவர்கள் யானை இனத்து குழுவை சேர்ந்தவர்களாக இருக்கலாம். இப்படி எருமையை எருமையை வாகனமாக கொண்ட இனத்தவர்கள் வணங்கியவர்கள் வணக் வணங்கியவர்கள் இருக்கின்றார்கள், ஆந்தையை வணங்கியவர்கள் இருக்கின்றார்கள். இது மாதிரி ஒவ்வொரு விலங்குகளையும் பறவைகளையும் தன்னுடைய இனத்தினுடைய தலைவனாக ஏற்று தலைவராக ஏற்று இது மாதிரி செயல்பட்டிருக்கிறார்கள். இவர் யானையை முகத்தை தல தலைவர் யானையை தலைவராக இனத்தை தலைவராக கொண்டவர்கள். அதனால் இவர் இங்கே Vinayagar அவர் துதிக்கையோடு யானை தலையோடு காட்சியளிக்கிறார். அந்த விநாயகருக்கு பார்த்தீங்கன்னா வழக்கமாக நாம் இப்போ பார்க்கின்ற போது விநாயகருக்கு நான்கு கரங்கள் காணப்ப காட்டப்பட்டிருக்கோம். ஆனால் இந்த விநாயகரில் இரண்டு கரங்கள் காட்டப்பட்டிருக்கின்றன. கரங்கள் முன்கரத்தில் காப்பும் மேல்கரத்தில் கடகமும் காட்டப்பட்டிருக்கிறது. அவருடைய காதுகள் அகன்று மாதிரி காட்டப்பட்டு மேலே முடி வந்து அவருடைய தலைமுடி கிரீட முகமாக காட்டப்பட்டிருக்கு, கரண்ட கரண்ட முகடமாக காட்டப்பட்டிருக்கிறது.
கரண்ட மகுடம், கரண்ட மகுடமா
அவருக்கு இடது தந்தத்தை ஒடித்து கையில் ஏந்திருப்பது போல காட்டப்பட்டிருக்கு, வலக்கரத்தில் ஏந்திருப்பது காட்டப்பட்டிருக்கு. அவருக்கு வந்து வலது கரத்து தந்தமானது நிலையாக இருப்பதையும் பார்க்கின்றோம். அவர் மார்பில் வந்து புரிநூல் செல்கிறது. இவர் உட்குடி ஆசனத்தில் அமர்ந்திருக்கிறார். அவரது இடது கையானது தொடையில் தங்கி உள்ளது.
இது அவர் பீடத்தில் உட்கார்ந்திருப்பது போல இது காட்டப்பட்டிருக்கிறது. அந்த பீடத்திலே வந்து வட்டெழுத்துக்கள் பொறிக்கப்பட்டிருக்கின்றன. அதன் கீழ் பகுதியிலும் இரண்டு வரிகளில் வெட்டப்பட்டிருக்கிறது. மொத்தம் மூன்று வரிகளில் இதில் வட்டெழுத்தில் கல்வெட்டு காணப்படுகிறது. இந்த கல்வெட்டு பிரமிரை சோபன சேவகரு கிழார் மகன் கொட்டிவித்தது என்ற செய்தி இதிலே காட்டப்பட்டிருக்கிறது. இது முதல் முதலாக அறியப்பட்ட காலகட்டத்திலிருந்து இந்த செய்தி அவ்வாறே உள்ளது. வரலாற்று அறிஞர்கள் மேலும் வந்து இந்த எழுத்து குறிப்பை படித்து சரியான ஒரு நிலைப்பாடை கொண்டு வருவார்களானால் அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இப்படி இந்த Vinayagar இந்த எழுத்துக்களை ஒட்டி கிபி ஐந்தாம் நூற்றாண்டு என்று சொல்லுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. நாம் ஏற்கனவே பார்த்த சிலையிலும் இதே போன்ற எழுத்துக்கள் காட்டப்பட்டிருக்கின்றன. ஆகவே இது தமிழகத்துக்கு இந்த Vinayagar வழி வழிபாடானது, தமிழகத்தில் Vinayagar வழிபாடானது நரசிம்ம முதலாம் நரசிம்மவர்மன் காலத்தில் பரஞ்சோதி என்பவன் சாளுக்கிய நாட்டின் மீது படையெடுத்து சென்று, வாதாபியின் மீது படையெடுத்து சென்று வெற்றி சின்னமாக அங்கிருந்து கொண்டு வரப்பட்ட விநாயகர்களுக்கு இரண்டு கரங்கள் உடையது. அதுபோல இதுக்கு இரண்டு கரங்கள் உள்ளது. பாண்டிய நாட்டில் பிள்ளையார்பட்டியில் நாம் இப்போ வணங்கி வரும் பாண்டியர்களால் வணங்கப்பட்டு வந்த Vinayagar சிற்பம் ஒரு குடவரையில் உள்ளது. அது தாய்ப்பாறையிலேயே அந்த Vinayagar கற்பக Vinayagar வெட்டப்பட்டிருக்கிறது. அதிலையும் இரண்டு கரங்களை கொண்டு Vinayagar காட்சியளிக்கிறார். இதிலையும் இரண்டு கரங்களை கொண்டு காட்சியளிக்கிறார்கள். இந்த இருக்கிற விநாயகர்கள் காலத்தால் முந்தையதாக இருக்கும். ஆனால் இதே பரஞ்சோதி வெற்றி சின்னமாக கொண்டு வந்த விநாயகருக்கு நாலு கரங்கள் உண்டு. ஆகையினால் இது வாதாபியிலிருந்து கொண்டு வரப்பட்ட விநாயகர்களுக்கும் முற்பட்டே இந்த பகுதிகளில் Vinayagar வழிபாடு இருந்திருக்கிறது என்பதற்கு இவை சான்றுகளாக விளங்குகின்றன. இந்த ஆலகிராமத்து சா விநாயகரே தமிழகத்தின் முதல் Vinayagar, மூத்த பிள்ளையார் என்றெல்லாம் சொல்லப்பட்டு வந்திருக்கிறது. இவற்றை பற்றி நான் அறிந்து கொள்வதற்கு, இவற்றை பற்றி தெரிந்து கொள்வதற்கும் எத்தனை அளவுக்கு பற்றி பெருமையாக பேசப்படுவதற்கும் காரணம், இந்த கோயிலில் அர்ச்சகராக படிக்கிற காலத்திலேயே, தமிழ் எம்ஏ படிக்கிற காலத்திலேயே, மயிலம் தமிழ் கல்லூரியில் படிக்கிற காலத்திலேயே படித்து வந்த திரு சுந்தரமூர்த்தி என்பவர் தான் இதை பற்றி எங்களுக்கு தகவல் கொடுத்தார். அதன் பிறகு இவைகள் ஆய்வு செய்யப்பட்டு இதில் உள்ள எழுத்து குறிப்புகள் உள்ள Vinayagar என்ற ஒரு பெயரையும் முதன்மையான பெயரையும் இது பெற்றுள்ளது இந்த Vinayagar. இப்போ தமிழகத்தில் உள்ள Vinayagar இருக்கக்கூடிய கிடைக்கக்கூடிய விநாயகர்களே காலத்தால் முந்தைய Vinayagar இவராக இருக்கலாம். இன்னும் இரண்டு கரங்கள் கொண்ட Vinayagar கஞ்சனூர் பகுதியில் உள்ள சிவன் கோயிலில் இருக்கக்கூடிய விநாயகரும் காலத்தால் ரெண்டு கரங்கள் கொண்டு உள்ள காரணத்தாலும் அதனுடைய அமைப்பு வித்தியாசமாக இருப்பதாலும் அதுவும் காலத்தால் ஒரு முந்தைய விநாயகராக இருப்பதற்கு இடம் உண்டு. த காலத்தில் வந்து அதாவது சமீப ஓரிரு வாரங்களுக்கு முன்னாடி கண்டறியப்பட்ட ஒரு Vinayagar சிற்பம் ஏதானுமிலி என்ற ஊரில் உள்ள ஏரிக்கரையில் கண்டெடுக்கப்பட்ட ஒரு Vinayagar சிற்பம் கிட்டத்தட்ட மூணு அடிக்கு மூணு அடி பரப்பளவில் வெட்டப்பட்டுள்ள அந்த Vinayagar சிற்பத்தின் கரடு வெட்டப்பட்டுள்ளது. அதிலேயும் நான்கு கரங்கள் கொண்ட Vinayagar அவர். அவர் முப்பொறி நூலெல்லாம் இருக்குது, கைகளை காப்பு மற்றதெல்லாம் இருக்குது, ஏற்கனவே சொன்ன விநாயகருக்கு இருக்கபடி. ஆனால் அவற்றில் வலது பக்கத்தில், வலது கரத்துக்கு பக்கத்தில் வெட்டப்பட்டுள்ள கரடில் எழுத்து பொறிப்புகள் உண்டு. அந்த எழுத்து பொறிப்பு சொல்லுவது என்றால் சொல்லுவது என்னவென்றால் உட்களம் கல்லர், உட்களம் கல்லர் என்றும் அதற்கு அடுத்த அடுத்தாற்போல் உழித்திர என்ற வார்த்தையும் காணப்படுகிறது. அதன் பிறகு சேயரு என்று அவர்கள் ஏற்கனவே படித்திருக்கிறார்கள். அது தாயரு என்று படிக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அவர்களால் கொட்டுவித்த படிமம் என்ற செய்தி அந்த Vinayagar சிலை கூறுகின்றது. அதனுடைய காலத்தை ஏழாம் நூற்றாண்டு என்று அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார்கள்.
கணிக்கிறார்.
இது villupuram வரலாற்று ஆய்வு மையத்தினுடைய செயலர் ரமேஷ் அவர்களுடைய குழுவால் கண்டுபிடித்து வெளி உலகத்திற்கு காட்டப்பட்டது என்பதையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். நம்ம Vinayagar தான் காலத்தால் ஆலகிராமத்தில் இடம்பெற்றிருக்கிற யமதண்டீஸ்வரர் கோயிலில் இடம்பெற்றிருக்கிற Vinayagar தான் காலத்தால் முற்பட்டது.
காலத்தால் முற்பட்டது.
இந்த முற்பட்ட விநாயகரை நமக்கு தகவல் கொடுத்து தெரிவித்த சுந்தர மூர்த்தி குருக்களுக்கு எனது மீண்டும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அவருக்கு பாராட்டு.
அவருக்கு பாராட்டுகளையும் நம்ம தெரிவிச்சுக்கலாம். ஓகே, நன்றிங்க. அவர் ஒரு தமிழ் அறிஞராக, தமிழ் மாணவராக இருக்கிற தோற்று தான் இந்த
ஆ மாணவராக இருந்த காலத்திலிருந்து இந்த பன்னெண்டு ஆண்டுகளாக செய்ததுனால்தான் இந்த கோயிலில் இந்த சிற்பங்கள் எல்லாம் நிலை இருக்கிறது என்பதை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம்.
இருக்குன்றது தெரியறது தெரியாது நிலை இருக்கு.